எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஏப்ரல் 12ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா TNPSC whole test batch start ஆகுது. அதாவது குரூப் 2, 2A அப்புறம் குரூப் 4 படிக்கிறவங்களுக்காக ஹோல் பேட்ச் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து 999. நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தால், ஓல்டு ஸ்டூடெண்ட் ஏற்கனவே உங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 899 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்த்துட்டு 10ஆம் தேதி ஏப்ரல் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ரிவிஷன் பார்த்துட்டு இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாம். So 10th April current affairs revision பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மகப்பேறு இறப்பில் உலக அளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் 2ஆம் இடம். இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் ஏற்றுமதி 2024 to 25 நிதியாண்டில் எத்தனை கோடி டாலரை தாண்டியுள்ளது? ஆன்சர் 82 கோடி டாலர். மூன்றாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான பாரதிய பாஷா விருதுக்கு தேர்வான தமிழ் எழுத்தாளர் யார்? Answer option B S Ramakrishnan. நான்காவது கேள்வி, PM ஊட்டச்சத்து திட்டம் எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் கல்வி அமைச்சகம். ஐந்தாவது கேள்வி, மும்பை பயங்கரவாத தாக்குதல் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் 2008ஆம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, ஏப்ரல் 2025இல் எந்த நாடு குடியரசுத் தலைவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியுள்ளது? Answer option B Slovakia. ஏழாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer Los Angeles. எட்டாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் குல்தாபாத் ரத்னாபூர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer option B Maharashtra. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் காலநிலை மாற்று நிலையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer Jammu and Kashmir. பத்தாவது கேள்வி, ஜோதிராவ் பூலே எந்த ஆண்டு பிறந்தார்? ஆன்சர் 1827ஆம் ஆண்டு. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆஸ்கர் விருதுகளில் புதிதாக எந்த பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது? ஸோ பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் விருது இப்போ ரீசெண்டாக தான் 97வது ஆஸ்கர் விருதுகளானது வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்னன்னா 100வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஸ்டண்ட் பிரிவை சேர்க்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி, சிறந்த ஸ்டண்ட். அதாவது ஸ்டண்ட்னா என்னன்னா இந்த சண்டை காட்சிகள்லாம் வடிவமைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த சிறந்த சண்டை காட்சி வடிவமைப்புக்கு வந்து ஆஸ்கர் விருதானது வழங்கப்படும் 100வது ஆஸ்கர் விழாலேருந்து அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 23 பிரிவுகளில் ஆஸ்கர் விருதுகளானது வழங்கப்பட்டு வருது.
இப்போ புதிய பிரிவானது சேர்த்திருக்காங்க, ஸ்டன் பிரிவை வந்து சேர்த்திருக்காங்க. எந்த ஆஸ்கர் விருது விழாவில் இது வழங்கப்படும்? 100வது ஆஸ்கர் விழாவில், அதாவது 2028ஆம் ஆண்டு 100வது ஆஸ்கர் விழாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டன் பிரிவுக்கு ஆஸ்கர் விருதானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ்கர் விருதுகளை ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா Academy of Motion Picture Arts and Sciences நிர்வாக குழு சார்பில் தான் ஒவ்வொரு வருஷமும் வழங்கிட்டு வராங்க. இந்த ஆஸ்கர் விருதுங்கிறது திரைப்படத்துறையில சர்வதேச அளவில் வழங்கக்கூடிய மிக உயரிய விருதாக பார்க்கப்படுது. இப்போ இந்த வருஷம் 97வது ஆஸ்கர் விருதுகளானது வழங்கியிருக்காங்க. யார் யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் விருது பார்த்தீங்கன்னா தி ப்ரூடலிஸ்ட் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்தமைக்காக ஏட்ரியன் ப்ரோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகைக்கான ஆஸ்கர் விருது பார்த்தீங்கன்னா அனோரா திரைப்படத்தை நடித்தமைக்காக மிக்கி மேடிசன் என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த திரைப்படத்துக்கான விருது வந்து அனோரா திரைப்படத்துக்கு, சிறந்த இயக்குனருக்கான விருதும் அனோரா திரைப்படத்தை இயக்குமைக்காக ஷேன் பேக்கருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த திரைக்கதைக்கான விருதும் ஷேன் பேக்கர், சிறந்த படத்தொகுப்புக்கான விருதும் ஷேன் பேக்கர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் ஏஐ ஆசிரியர் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? Answer option C, Rameswaram. ராமேஸ்வரத்துல தான் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஏஐ டீச்சர், ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஸோ செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் செயல்படக்கூடிய ஆசிரியர் வந்து தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல. ஸோ இந்த ஏஐ டீச்சரோட பேர் என்ன அப்படின்னா மார்க்ரெட் அப்படிங்கிற பேர் தான் இந்த ஏஐ டீச்சருக்கு வச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 25 இந்திய மொழிகள், 25 சர்வதேச மொழிகளில் தகவல்களை வழங்கக்கூடியது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏஐ ஆசிரியர் அப்படிங்கிறது கேரளாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த முதல் ஏஐ ஆசிரியரோட பேர் வந்து ஐரிஷ். அடுத்து முதல் ஏஐ பள்ளியானது கேரளாவில் தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஏஐ செய்தி வாசிப்பாளர், இந்தியாவின் முதல் ஏஐ செய்தி வாசிப்பாளர் வந்து ஒடிசால அறிமுகப்படுத்திருக்காங்க. அதோட பேர் வந்து லிசா. உங்களுக்கான கொஸ்டின், இப்போ இந்தியாவின் முதல் ஏஐ பல்கலைக்கழகம் எங்க அமைக்கிறாங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து உலகின் முதல் 3D printed ரயில் நிலையத்தை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Answer option B, Japan. So பார்த்தீங்கன்னா உலகிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 3D தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ரயில் நிலையமானது ஜப்பானில் இருக்குது. ஜப்பான் தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. முப்பரிமாண அச்சு நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட முதல் ரயில் நிலையம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ்லேயே வந்து இந்த ரயில் நிலையத்தை உருவாக்கியிருக்காங்க. எதுக்காகனா இப்போ ஜப்பானில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. இந்த ரயில் நிலையங்களை பார்த்தீங்கன்னா பராமரிப்பதற்கான பணியாளர்கள் ரொம்ப தேவைப்பட கிடையாது. ஒரு கொஞ்சம் பேர் இருந்தாலே போதும், இதை பராமரிச்சுக்கலாம். ஸோ அதனால தான் குறைந்த பணியாளர்கள், அங்கே மக்கள் தொகை கம்மியாக இருக்கனால குறைந்த பணியாளர்கள் கொண்டு பராமரிக்கும் வகையில் இந்த முப்பரிமாண அச்சு நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ரயில் நிலையமானது ஜப்பான்ல நிறுவப்பட்டிருக்கு. ஸோ எங்கே நிறுவப்பட்டிருக்குன்னா ஜப்பானின் அரிட்டா நகர்ல ஹட்சுஷிமா அப்படிங்கிற ரயில் நிலையம் இருக்கு. ஸோ இது பேரிடர்னால அதிகமாக பாதிக்கப்பட்ட நிலையில இப்போ 3D நுட்பத்தில் அமைச்சிருக்காங்க ரயில் நிலையத்தை. ஸோ இந்த ஹட்சுஷிமா ரயில் நிலையம் அப்படிங்கிறத 1948 அமைச்சிருந்தாங்க. இப்போ அதை மாற்றி 3D printed தொழில்நுட்பத்தில் அமைச்சிருக்காங்க.
அடுத்த ரீசன் நியூஸ், உலகிலேயே மிக உயரமான இடத்தில் சுரங்கப்பாதையானது எங்க அமைக்கப்பட்டிருக்குன்னா லடாக்ல அமைக்கப்பட்டிருக்கு. லடாக்ல பாத்தீங்கன்னா ஷிங்குன்லா சுரங்கப்பாதை இருக்கு. இதான் உலகிலே மிக உயரமான சுரங்கப்பாதை. இது எவ்வளோ உயரத்துல இருக்கு கடல் மட்டத்துல இருந்துன்னு பாத்தீங்கன்னா 15,800 அடி உயரத்துல இருக்கு. மீட்டர்ல பார்த்தோம்னா 4,800 மீட்டர் உயரத்துல இருக்கு. அடுத்த உலகிலே முதன்முறையாக சென்னை ஐஐடி பார்த்தீங்கன்னா முப்பரிமாண தொழில்நுட்பத்துல மிக துல்லியமான மூளையுடைய படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முப்பரிமாண படங்களை, மூளையுடைய படங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 5132 செல் பிரிவுகளை துல்லியமாக கண்டறியும் வகையில இந்த படங்கள் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உலகிலே முதன்முறையாக முப்பரிமாண அச்சு தொழில்நுட்பத்துல தயாரிக்கப்பட்ட என்ஜின் பொருத்தப்பட்ட ராக்கெட் எது அப்படின்னா அக்னிபான் ராக்கெட். அடுத்து இந்தியாவின் முதல் முப்பரிமாண அச்சிடப்பட்ட அஞ்சல் அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னா பெங்களூர்ல அமைக்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, பள்ளிகளிலேயே ஆதார் பதிவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2024ஆம் ஆண்டு. ஸோ கடந்த 2024 தான் பள்ளி கல்வித்துறை சார்பில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து ஆதார் பதிவு செய்வதற்காக பள்ளிகளில் ஆதார் பதிவு அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது. 2024 பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ எதுக்காக பள்ளிகள்லேயே வந்து ஆதார் பதிவு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு சார்பிலையும், அதாவது மாநில அரசு சார்பிலையும் மத்திய அரசு சார்பிலையும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து தொடர்ந்து கல்வி கற்பதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக பல்வேறு வகையில ஊக்கத்தொகையானது வழங்கப்படுகிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்துறாங்க. அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் செயல்படுத்துறாங்க. இந்த திட்டம் மூலமாக மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபாய் வந்து வழங்குறாங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து 1000 ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்படுகிறது. ஸோ அப்போ அந்த 1000 ரூபாய் நேரடியாக அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்துறாங்க. அதாவது நேரடி பயனர் பரிமாற்ற திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வங்கி கணக்குக்கே நேரடியாக அந்த உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது. அப்போ நேரடியாக அவங்க வங்கி கணக்குல போடணும் அப்படின்னா அந்த பயனாளி, அந்த மாணவர்கிட்ட ஒரு வங்கி கணக்கு, பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆதார் எண் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் ஸ்கூல்ஸ் படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஆதார் பதிவு செய்வதற்கான திட்டமானது பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டிருக்கு 2024 பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி. இப்போ இந்த ஆதார் பதிவு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு 78.45 லட்சம் மாணவர்களுக்கு வந்து ஆதாரானது பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது மொத்தமா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள்ல 70% பேருக்கு ஆதார் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாலே வந்து தமிழ்நாட்டில் தான் இந்த அளவுக்கு மாணவர்களுக்கு வந்து ஆதார் பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை பாராட்டி நம்ம பள்ளி கல்வித்துறைக்கு பார்த்தீங்கன்னா சாதனையாளர் விருதானது வழங்கப்பட்டிருக்கு மத்திய அரசு சார்பில். அதாவது மத்திய அரசுடைய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் சார்பில் தான் இந்த சாதனையாளர் விருது வழங்கப்பட்டிருக்கு பள்ளி கல்வித்துறைக்கு.
ஐந்தாவது கேள்வி, உலகக்கோப்பை துப்பாக்கி சுடும் போட்டியில் எத்தனையாவது இடத்தை இந்தியா பிடித்துள்ளது? ஆன்சர் 2ஆம் இடம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியானது அர்ஜென்டினால நடக்குது. இந்த அர்ஜென்டினா நடக்கக்கூடிய இந்த துப்பாக்கி சுடுதல் போட்டியில பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் எந்த நாடு அப்படின்னா சீனா. ஸோ அர்ஜென்டினால நடைபெறக்கூடிய உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில இந்தியா வந்து 4 தங்க பதக்கம், 2 வெள்ளி பதக்கம், 2 வெண்கல பதக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பதக்கப்பட்டியலில் செகண்ட் பிளேஸோட நிறைவு செஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சீனா இருக்கு. ஸோ கடைசி நாள்ல பாத்தீங்கன்னா இந்த போட்டியில கலப்பு ஏர் பிஸ்டல் பிரிவுல இந்தியாவின் சௌரவ் சௌதரி மற்றும் சுருஷி சிங் ஆகியோரின் இணை வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஸோ இந்தியா 4 தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்கு இல்லையா? யார் யார் வந்து இந்த 4 தங்கப்பதக்கங்களை வின் பண்ணிருக்காங்க இந்தியாவிலேருந்து அப்படின்னா ஷிவ்கவ் சம்ரா, அடுத்து ருத்ராங்ஸ் பாட்டில், அடுத்து சுருச்சி, விஜய்வீர் சித்து ஆகியோர் தான் இந்த போட்டியில தங்கப்பதக்கத்தை வின் பண்ணிருக்காங்க. எந்த மாநிலத்தின் ரிண்டியா பட்டுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மேகாலயா. ஸோ மேகாலயா மாநிலத்தின் ரிண்டியா பட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புவிசார் குறியீடானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மேகாலயா மாநிலத்துடைய பூர்வீக ஜவுளி உற்பத்தி பொருள் தான் இந்த ரிண்டியா பட்டு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் மேகாலயா மாநிலத்துடைய பழங்குடியின, அதாவது காசி பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க உற்பத்தி செய்யக்கூடிய கைவினை பொருட்களுக்கும் கைத்தறி தயாரிப்புக்கும் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ரிண்டியா மற்றும் காசி சமூகத்தினர், அதாவது காசி பழங்குடியினர் தயாரிக்கக்கூடிய கைத்தறி தயாரிப்புக்கும் புவிசார் குறியீடு இப்போ வழங்கியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், புவிசார் குறியீடு சட்டம் எந்த வருஷம் இயற்றினாங்க? ஏற்கனவே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருக்கோம். இதுக்கான ஆன்சரையும் கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ 2 கொஸ்டின் உங்களுக்கு கேட்டிருக்கேன், ரெண்டுக்குமே ஆன்சர் பண்ணிருங்க. ரீசன் நியூஸ், இப்போ வாரங்கல் பார்த்தீங்கன்னா, அதாவது தெலுங்கானாவின் வாரங்கலின் சப்பாடா மிளகாய்க்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. கேரளாவுடைய கண்ணாடி பயா, பழங்குடியினரால் உற்பத்தி செய்யப்படக்கூடிய கைவினை பொருளான கண்ணாடி பயாவுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடுடைய பல்வேறு பொருட்களுக்கு இப்போ ரீசெண்டாக புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. மதுரை மறிக்கொழுந்து, விளாச்சேரி களிமண் பொம்மை, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துடைய கும்பகோணம் வெற்றிலை, அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்துடைய தோவாலை மாணிக்க மாலை, அடுத்து தென்காசியுடைய புளியங்குடி எலுமிச்சம்பழம், செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், அடுத்து பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, அடுத்து விருதுநகருடைய சம்பா வத்தல், ராமநாதபுரத்தின் சித்திரைக்கார் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, பஞ்சாயத்து முன்னேற்ற குறியீடில் எந்த மாநிலம் முன்னணியில் உள்ளது? Answer option C Gujarat. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து முன்னேற்ற குறியீடானது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பஞ்சாயத்து அமைச்சகம் சார்பில் தான் 2022-23 ஆண்டுக்கான பஞ்சாயத்து முன்னேற்ற குறியீடு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குறியீடு ரிலீஸ் பண்ணுறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பஞ்சாயத்துகளுடைய எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அந்த பஞ்சாயத்துகள் அப்படிங்கிறத அளவிடக்கூடிய ஒரு கருவியாக தான் இந்த இண்டெக்ஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன எதை அடிப்படையில் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா SDG, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், நிலையான வளர்ச்சி இலக்குகள். ஐநாவுடைய ஒரு 17 வளர்ச்சி இலக்குகள்ல 9 இலக்குகள்ல எந்த மாநிலத்தில் உள்ள கிராமங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதை அடிப்படையில தான் அதை வச்சுதான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த இண்டெக்ஸை. ஸோ எதை 9 இலக்குகள் சொன்னோம் இல்லையா, அதாவது வறுமை இல்லாமல் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திய பஞ்சாயத்துகள், ஆரோக்கியமான பஞ்சாயத்து, அடுத்து குழந்தைகளுக்காக உகந்த பஞ்சாயத்து, போதுமான நீர்வளம் கொண்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 SDG கோல்ஸின் அடிப்படையில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 4 பிரிவுகளில் அந்த மாநிலங்களை வகைப்படுத்தியிருக்காங்க. என்னென்ன வகையில் அப்படின்னா முன்னேறி சென்ற முன்னணி பஞ்சாயத்துகள், அடுத்து முன்னேறிய பஞ்சாயத்துகள், அடுத்து முன்னேற துடிக்கும் பஞ்சாயத்துகள், இப்போ முன்னேற்றத்துக்கான முதல் படியில் இருக்கும் பஞ்சாயத்துகள் அப்படின்னு சொல்லிட்டு 4 பிரிவுகளில் மாநிலங்களை வரிசைப்படுத்திருக்காங்க. இதுல குஜராத் மாநிலம் தான் பாத்தீங்கன்னா முன்னணியில இருக்கு. குஜராத் மாநிலத்தின் 346 பஞ்சாயத்துகள் வந்து முன்னேறி சென்ற கிராம பஞ்சாயத்துகள் பிரிவுல வகைப்படுத்தப்பட்டு குஜராத் தான் நாட்டிலே வந்து முன்னணியில இருக்கு. குஜராத்துக்கு அடுத்தபடியாக தெலுங்கானா வந்து 270 பஞ்சாயத்துகளோட செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் நீலகிரி வரையாடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2022. 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி தான் தமிழ்நாட்டில் நீலகிரி வரையாடு திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ சில இதில் பார்த்தீங்கன்னா 2023 மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக இந்த ஸ்கீம் வந்து 2022 தான் லான்ச் பண்ணியிருக்காங்க, அக்டோபர் 12ஆம் தேதி. நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில விலங்கு தான் இந்த நீலகிரி வரையாடு. இந்த நீலகிரி வரையாடு இனத்தை வந்து பாதுகாக்கணும், அதோடைய வாழ்விடங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நீலகிரி வரையாடு திட்டமானது தொடங்கப்பட்டது 2022 அக்டோபர் 12ஆம் தேதி. இப்போ இந்த நீலகிரி வரையாடு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீலகிரி வரையாடுகள் நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய எண்ணிக்கையை குறித்து கணக்கெடுப்பானது இப்போ ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இந்த கணக்கெடுப்பு வந்து தமிழக அரசும் கேரளாவும் இணைந்து இந்த கணக்கெடுப்பு பணியை வந்து மேற்கொள்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த நீலகிரி வரையாடு திட்டம் அப்படிங்கிறது 5 வருஷத்துக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது 2022லேருந்து 2027ஆம் ஆண்டு வரைக்கும் 25.14 கோடி நிதியில இந்த ஸ்கீமை வந்து வன மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறையினாலதான் இந்த ஸ்கீமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ எதுக்காக இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா வரையாடுகள் எத்தனை இருக்கு, நீலகிரி வரையாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு 2 தடவை கணக்கெடுப்பானது நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த வரையாடுகளுடைய கழுத்துல பார்த்தீங்கன்னா டெலிமெட்ரிக் ரேடியோ காலரிங் பொருத்தி அதை தொடர்ந்து கண்காணிச்சு ஏதாவது அந்த வரையாடுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுது, நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னா அதை கண்டறிஞ்சு அதுக்கான சிகிச்சைகள் வழங்குறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து அக்டோபர் 7ஆம் தேதி வரையாடு தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னும் அறிவிச்சிருக்காங்க. ஏன் அக்டோபர் 7ஆம் தேதி வந்து வரையாடு தினமாக கொண்டாடணும்னா அந்த வரையாடுகள் குறித்து, அந்த வரையாடுகளுடைய முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் வந்து கொண்டாடப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கணக்கெடுப்பு பணியை தொடங்கியிருக்காங்க. தமிழக அரசும் கேரளாவும் இணைந்து தான் இந்த கணக்கெடுப்பை மேற்கொள்றாங்க. அடுத்து 9வது கேள்வி, கலைஞர் எழுதுகோள் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் இதழியலாளர். சிறந்த இதழியலாளர்களுக்கு தான் கலைஞர் எழுதுகோள் விருதானது வழங்கப்படுகிறது.
ஸோ கலைஞர் எழுதுகோள் விருதுக்கு விருது பெற விரும்புகிறவங்க அப்ளை பண்ணலாம், அதாவது மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ அதனால தான் அதை பற்றி பார்க்குறோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா சிறந்த இதழியலாளர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளான ஜூன் 3ஆம் தேதி இந்த கலைஞர் எழுதுகோள் விருதானது வழங்கப்படுது. இந்த விருது பெறவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படுது. இந்த விருது பெறணும் அப்படின்னா அவங்க என்னென்ன தகுதிகள் எட்டியிருக்கணும் அப்படின்னா அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கணும் ஃபர்ஸ்ட். அடுத்து இதழியல் துறையில பார்த்தீங்கன்னா தமிழ் இதழியல் துறையில ஒரு 10 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். பத்திரிகை பணி தான் அவங்க முழு நேர பணியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இதழியல் துறையில பார்த்தீங்கன்னா சமூக மேம்பாட்டுக்காக, பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக, விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய மேம்பாட்டுக்காக அவங்களுடைய பங்களிப்பை வந்து ஆற்றியிருக்கணும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த இதழியலாளர்களுக்கான கலைஞர் எழுதுகோள் விருதானது வழங்கப்படுகிறது. 10வது கேள்வி, சர்வதேச மனித விண்வெளி பயண தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் 12ஆம் தேதி. ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் 12ஆம் தேதி தான் சர்வதேச மனித விண்வெளி பயண தினமானது அனுசரிக்கப்படுகிறது. International day of human space flight. அதாவது என்னன்னா மனிதர்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு போய் அங்கே ஆராய்ச்சி மேற்கொள்றாங்க. இப்போ நம்ம இந்தியா சார்பில் கூட ககன்யான் திட்டத்தின் கீழ் 3 விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பி அங்கே 3 நாள் தங்கியிருந்து ஆய்வு செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல விண்வெளிக்கு சென்ற நபர் யார் அப்படின்னா யூரி ககாரின். இவர் வந்து 1961 ஏப்ரல் 12ஆம் தேதி தான் விண்வெளிக்கு சென்றிருப்பாரு. ஸோ அந்த பயணத்தை நினைவு கூறும் வகையில தான் அந்த ஏப்ரல் 12ஆம் தேதி சர்வதேச மனித விண்வெளி பயண தினமாக கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட், நிலவுல கால் வைத்த முதல் வீரர் யார் அப்படின்னா நீல் ஆம்ஸ்ட்ராங். விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னா ராகேஷ் சர்மா. அடுத்த அனதர் டே பாருங்க, தேசிய பாதுகாப்புக்கான தாய்மை தினம். இது ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் 11ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. Next short news. இப்போ ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி, அதாவது 2031 பார்த்தீங்கன்னா இந்த ஆசிய கோப்பை கால்பந்து போட்டியை இந்தியா நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க, அதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ ஆசிய கண்டத்தில் நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய கால்பந்து போட்டி தான் இந்த ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி அப்படிங்கிறது. நெக்ஸ்ட், இப்போ ரீசெண்டாக ஸ்லோவேகியா நாட்டுக்கு நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் சென்றிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த பயணத்துல ஒரு 2 ஒப்பந்தங்களானது கையொப்பமாயிருக்கு இந்தியாவுக்கும் ஸ்லோவேகியா நாட்டுக்கும். ஸோ என்னென்ன ஒப்பந்தங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய திறன் இந்திய மேம்பாட்டு கவுன்சிலுக்கும் ஸ்லோவேகியா தொழில்துறை இடையே வந்து ஒரு ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்தியா சுஷ்மாராஜ் வெளியுறவு சேவை நிறுவனத்துக்கும் ஸ்லோவேகியா வெளியுறவு அமைச்சகத்துக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கு. 2 ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு ஹோல் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபீஸ் வந்து 999 நியூ ஸ்டூடெண்ட்னா, ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னா 899 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Next current affairs live class வந்து 16ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் 12 மந்த்துக்கான current affairs PDF இருக்கும், டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் கிளாஸ் உங்களுக்கு லைவ் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். ரெக்கார்டட் வீடியோவும் இதில் உங்களுக்கு கவர் ஆகும், ஆட் ஆகும். நெக்ஸ்ட் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, current affairs test batch. 19ஆம் தேதி வந்து SI test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆஸ்கர் விருதுகளில் புதிதாக எந்த பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சிறந்த ஸ்டண்ட் பிரிவு. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் ஏஐ ஆசிரியர் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ராமேஸ்வரம். மூன்றாவது கேள்வி, உலகின் முதல் 3D printer ரயில் நிலையத்தை எந்த நாடு உருவாக்கி உள்ளது? ஆன்சர் ஜப்பான். நான்காவது கேள்வி, பள்ளிகளிலேயே ஆதார் பதிவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2024ஆம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, உலகக்கோப்பை துப்பாக்கிச்சுடும் போட்டியில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 2ஆம் இடம். ஆறாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் இந்தியா பட்டுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மேகாலயா. ஏழாவது கேள்வி, பஞ்சாயத்து முன்னேற்ற குறியீடில் எந்த மாநிலம் முன்னணியில் உள்ளது? ஆன்சர் குஜராத். எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் நீலகிரி வரையாடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, கலைஞர் எழுதுகோள் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் சிறந்த இதழியலாளர்களுக்கு. பத்தாவது கேள்வி, சர்வதேச மனித விண்வெளி பயண தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் 12ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.